அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். பரபரப்பான மார்னிங் டைமில் இந்த மாதிரி ஒரு தடவை ஒரு பொடி செஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் பேக் பண்ணி தரலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம முதல்ல புளியை வந்து ஊற போட்டு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நல்லா சாத்துக்குடி சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கோம். இந்த மாதிரி உருட்டி சாத்துக்குடி சைஸ் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து க்ளீன் பண்ணிட்டு வச்சுருக்கோம். கொட்டை நாரெல்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம வெந்நீர் ஆட் பண்ணிக்கலாம். சூடான வெந்நீர் சேர்த்து புளியை ஊற போடும் போது நல்லா ஊறி வரும். இப்போ இந்த புளி வந்து அப்படியே இந்த வெந்நீர்லேயே ஒரு 10 to 15 minutes அப்படியே ஊறட்டும். புளி ஊறுறதுக்குள்ளே பாருங்கள், நம்ம வறுத்தரைக்க வேண்டிய சாமான்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். எல்லாத்தையுமே நம்ம வறுத்தரைச்சி வச்சுக்கலாம். புளிக்காய்ச்சலுக்குள்ள சூப்பரான ஒரு புளியோதரை பொடி தான் நம்ம இப்போ ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், ஒரு பீஸ் அளவுக்கு கட்டி பெருங்காயம், இந்த அளவுக்கு கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வாசனையும் ருசியாகவும் இருக்கும். 4 வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். நான் எடுத்துக்கிற இந்த அளவுக்கெல்லாம் 4 வரமிளகா சரியாக இருக்கும். நீங்கள் லார்ஜ் ஸ்கேலில் பண்ணுறதா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த ஸ்பூனில் தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த ஸ்பூனில் மெஷர்மெண்ட்டில் 2 ஸ்பூன் அளவுக்கு தனியா மல்லி எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, மிளகு வந்து அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயம் அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு எள்ளு. நான் இன்றைக்கி வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளு இருந்ததுன்னா அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்மளோட சாய்ஸ் தான். ஒரு கைப்பிடி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் தான் நம்ம இப்போ வறுத்து பொடி பண்ணி சூப்பரான ஒரு புளிக்காய்ச்சல் பொடி நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், கடாய் ரெடியாக இருக்குது. செக்கு நல்லெண்ணெய் தான் நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். ஒரே ஒரு ட்ராப் மட்டும் விட்டுக்கிறேன். ஜஸ்ட்டு கட்டி பெருங்காயத்தை பொரிச்சு எடுக்கிறதுக்காக தான் நம்ம விட்டுக்கிறோம். எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் நம்ம எடுத்து வச்ச இந்த அளவு கட்டி பெருங்காயம் இதை வந்து சேர்த்துக்கலாம். பெருங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட்டாக வறுபட்டு வரணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது எந்த அளவுக்கு வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுபட்டதும் இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. பெருங்காயம் பெரிய கட்டி பெருங்காயம் இல்லாதவங்க நீங்கள் பெருங்காய பொடி கூட யூஸ் பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். இது சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுனால நான் இதை ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம விட்ட எண்ணெய் தான், அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயே விட வேண்டாம். அது ஒரு ட்ராப் விட்டு பெருங்காயம் பொரிச்சோம் இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம எந்த எண்ணெயுமே விட வேண்டாம். வரமிளகாயை அடுத்து இதிலே வந்து நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். 4 வரமிளகா போட்டிருக்கோம். இதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வரமிளகா ஜஸ்ட் லேசாக அப்படி கிறிஸ்பானாலே போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம். கலர் மாறக்கூடாது. லைட்டாக கிறிஸ்பானோன்னு நம்ம இதை எடுத்து வெளியே வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம இந்த புளிக்காய்ச்சலுக்குன்னு இந்த மாதிரி ஒரு பொடியை நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா, நம்ம இப்போ தனியாக பின்னாடி புளிக்காய்ச்சல் பண்ண போகிறோம். இந்த புளியோதரை பொடியை நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ஈஸியாக மார்னிங் டைம்லலாம் பரபரப்பாக நம்ம வேலைக்கு செல்லும் போது பேச்சுலர்ஸ்களுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சாதம் மட்டும் வடிச்சிட்டா போதும், டக்குன்னு அந்த புளிக்காய்ச்சலையும் நம்ம ரெடி பண்ண அந்த பொடியையும் போட்டு ஈஸியாக நம்ம வந்து ரைஸ் மிக்ஸ் பண்ணி லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கூட கொடுத்து அனுப்பலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனாலே போதும். இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிட்டோம். இப்போ அடுத்தது கடாயில் பார்த்தீங்கன்னா தனியாவை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் தனியாக எடுத்து வச்சுருந்தோம், அதை உள்ளே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தனியாக வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுபட்டு எடுக்கணும். எல்லாமே வறுக்கும் போது அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க.
தனியா வாசனை வர அளவுக்கு வறுபட்டாச்சு, பிளேட்டில் எடுத்து வச்சுட்டோம். இப்போ அடுத்தது கடாயில் உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். அதே மாதிரி கடலைப்பருப்பு அதையும் ஆட் பண்ணிடலாம். ரெண்டையும் வந்து நம்ம ஒன்றாவே வறுத்துக்கலாம். பருப்புங்கிறதுனால வறுபடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் மிதமான சூட்லேயே வச்சுட்டு பருப்பு நல்லா செவக்க வறுபட்டு வரணும். அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பு வந்து இப்போ நம்ம கொஞ்சம் வறுபட்டுட்டு இருக்கோம். அந்த ஸ்டேஜில் பாருங்கள், நம்ம புளியை ஊற வச்சுருந்தோம். ஒரு 15 நிமிஷம் கிட்ட ஆயிடுத்து. எவ்வளோ அருமையாக புளி ஊறி வந்திருக்கு பாருங்கள் இந்த வெந்நீரில். இப்போ இந்த புளியை நல்லா கரைச்சி திக்கான புளி கரைசலாக நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பருப்பு பாருங்கள் லேசாக செவக்க வறுபட்டு வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருந்த மிளகையும் சேர்த்துடலாம். கூடவே நம்ம வெந்தயம் எடுத்து வச்சுருந்தோம், அதையும் ஆட் பண்ணிவிடுவோம். ரெண்டையும் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். எல்லாமே கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம எள்ளு சேர்ப்போம். ஏன்னா எள்ளு சேர்த்தா டக்குன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் கொஞ்சம் வறுபட்டு வரட்டும். எல்லாம் சேர்ந்து வறுபட்டு வந்தாச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த எள்ளை உள்ளே சேர்த்துடலாம். எள்ளோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எள்ளோட சேர்த்து எல்லாமே நம்ம வறுபட்டு பாருங்க எடுத்து வச்சிட்டோம். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அடுத்தது நம்ம கடாயில் கருவேப்பிலை எடுத்து வச்சுருந்தோம், அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். கருவேப்பிலையே லைட்டாக ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். அந்த சூட்டிலே கருவேப்பிலை நல்லா ரோஸ்ட் ஆகிடும். வறுக்க வேண்டியதெல்லாம் நம்ம வறுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அது கூலாகட்டும். அதுக்குள்ளே பாருங்கள், நம்ம இங்கே புளியை வந்து நல்லா கரைச்சி ஒரு 2 கப்பு கிட்ட திக்கான புளி கரைசலாக எடுத்து வச்சுருக்கோம். நம்ம புளியை ஜாஸ்தியாக தான் எடுத்தோம் பாருங்கள். அதனால் கொஞ்சம் திக்கான புளி கரைசலாக நம்ம கரைச்சனால ஜாஸ்தியாக விட்டால் ரெசிபிக்கு சரியாக வராது, நீர்க்க இருந்ததுன்னா. அதனால் கெட்டியாக மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த புளியை வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான குழம்பு ரசம்லாம் பண்ணும்போது இந்த புளியை கரைச்சி நம்ம புளி தண்ணியை யூஸ் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். கடாயில் இப்போ செக்கு நல்லெண்ணெயே பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட விட்டு எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம புளிக்காய்ச்சல் தான் ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சம் ஜாஸ்தியாக நல்லெண்ணெய் விட்டால் தான் நல்லாயிருக்கும். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட விட்டுக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆயாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்க போகிறோம். இது வந்து பச்சை வேர்க்கடலை சேர்க்குறேன். அதனால் ஃபஸ்ட்டு நான் இதை வறுத்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை சேர்க்குற பட்சத்துக்கு கடுகு உளுத்தம் பருப்பு எல்லாத்தோட போட்டே இதை வறுத்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நம்ம முதல்ல வறுத்து எடுத்துருவோம். பச்சை வேர்க்கடலையை அப்படியே எண்ணெயில் போட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ண வேண்டிதான். வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா லேசாக வெடித்து வறுபட்டு வரும். அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. நல்லெண்ணெயில் வறுக்கும் போது அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. வேர்க்கடலை லேசாக வெடித்து வர ஆரம்பிக்குது. கடுகு சேர்த்துடலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துப்போம். ஆல்ரெடி நம்ம பொடி ரெடி பண்ணும் போதே கொஞ்சம் கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கோம். இது இன்னும் கொஞ்சம் வாசனைக்காக கொஞ்சம் பெருங்காய பொடியும் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துப்போம். எல்லாமே தாளித்து ரெடியாகி வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம புளிக்கரைசல் ஆட் பண்ண போகிறோம்.
இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக மஞ்சள் பொடியை சேர்த்துட்டு அப்படியே எண்ணெயோடய கலந்து விட்டுக்கோங்க. நல்லா பைண்டாகி வரும். இப்போ இது எல்லாமே தாளிச்சு ரெடி ஆயாச்சு. நம்ம எடுத்து வச்ச 2 கப் கெட்டியான புளிக்கரைசலை உள்ளே சேர்த்துடலாம். புளிக்கரைசலை சேர்த்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்படியே சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ இந்த புளிக்காய்ச்சலுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த புளியோட பச்சை வாசனை போக புளித்தண்ணி நல்லா இது எல்லாத்தோட சேர்ந்து கொதிச்சு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அது வரைக்கும் இது கொதிக்கட்டும். புளித்தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வறுத்ததெல்லாம் ஆறி இருக்கும், அரைச்சிடலாம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு கட்டி பெருங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நம்ம வறுத்து வச்ச கட்டி பெருங்காயம் கூடவே நம்ம வறுத்த வரமிளகாயும் சேர்த்துட்டு இந்த ரெண்டை மட்டும் முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். பெருங்காயம் வரமிளகாயை ஒரு சுற்றி சுற்றி எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது நம்ம மீதி வறுத்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். கூடவே லாஸ்ட்டாக கருவேப்பிலையை பாருங்கள், நல்லா நொறுங்கி இந்த அளவுக்கு ரோஸ்டாகி வந்திருக்கு. அதையும் உள்ளே சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுக்கணும். லேசாக அந்த ஒரு கொரகொரப்போட பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோ வாசனையாக இருக்குது இந்த புளியோதரை பொடி. பாருங்கள், எல்லாமே சேர்ந்து புளிக்கரைசல் கொதிச்சு எவ்வளோ ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த புளியோதரை பொடி, அதுலேருந்து நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பண்ணுற அளவை பொறுத்து பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம பண்ணுறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் போதும். இப்போ அதை பொடியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதோட கூடவே கொஞ்சமாக வெல்லத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அந்த பொடியோடு சேர்த்து ஜஸ்ட் ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சாலே போதும், நம்மளோட புளிக்காய்ச்சல் ரெடி ஆகிடும். கொஞ்சமாக வெல்லத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். எல்லாமே நல்லா சேர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நம்மளோட அருமையான புளிக்காய்ச்சல் ரெசிபி தயாராயாச்சு. புளியோதரை பொடியும் பாருங்கள், நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சதை மீதி அப்படியே வச்சுக்கோங்க. லேட்டராக இந்த பொடி எதுக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வந்தாச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வச்சு நம்ம எப்படி புளியோதரை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அரை டம்ளர் சாதத்தை வடித்து பாருங்கள், உதிரி உதிரியாக ஒரு மிக்சிங் பவுலில் ரெடியாக போட்டு வச்சுருக்கோம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை மேலாக விட்டுக்கலாம். அப்போ இன்னும் நல்லா சாதம் உதிரி உதிரியாக வரும். இப்போ இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்ச புளிக்காய்ச்சலை இந்த சாதத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணுமோ அதை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், புளிக்காய்ச்சல் பொடி வெல்லம் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிச்சு திக்கான கன்சிஸ்டன்சியாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு வரணும். இப்போ நம்ம இந்த சாதத்துக்கு தேவையான அளவு நம்ம இப்போ புளிக்காய்ச்சலை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதோட கூடவே நமக்கு அந்த கோவில் புளியோதரை டேஸ்ட் வர்றதுக்காக தான் நான் சொல்லியிருந்தேன் லேட்டராக இந்த பொடி நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு. புளியோதரை பொடி நம்ம அரைச்சி வச்சுருந்தோம். புளிக்காய்ச்சலுக்கு கொஞ்சமாக போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வெளியவே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டோம்னா இப்படி நம்ம சாதம் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் புளிக்காய்ச்சலையும் சேர்த்துட்டு கூடவே இந்த பொடியையும் போட்டு கலக்கும் போது இன்னும் டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து சாதம் உடையாமல் மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. அருமையாக ரெடியாக இருக்குது பாருங்கள் புளியோதரை. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவில் ஸ்டைலில் சூப்பரான புளியோதரை ரெசிபி. நம்மளே புளிக்காய்ச்சல் பண்ணி அதுக்கு ஒரு ஸ்பெஷலான பொடி ரெடி பண்ணி இன்ஸ்டண்ட்டாக ஒரு புளியோதரை ரெசிபி. சைட் டிஷ்க்கு நம்ம வடை, அப்பளம் இந்த மாதிரி சிப்ஸ் எதுனாலும் தொட்டு சாப்பிடலாம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Manakolam Cooking சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் என்றைக்குமே எங்களுக்கு வேணும். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.